தலைப்பின் கீழ் அனைத்து மாவட்டங்களிலும் கல்லூரி மற்றும் பள்ளிகளில் கருத்தரங்குகள் நடத்தப்பட்டு மாநில அளவில் நடைபெற்ற கருத்தரங்குகளில் தேர்ந்தெடுக்கப்பட்ட தலா மூன்று கல்லூரி மற்றும் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு முதல் பரிசு ரூபாய் ஒரு லட்சம், இரண்டாம் பரிசு ரூபாய் எழுபத்தி ஐந்தாயிரம் மற்றும் மூன்றாம் பரிசு ரூபாய் ஐம்பதாயிரம் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களால் தற்பொழுது வழங்கப்பட உள்ளது. முதல் மாணவி செல்வி எஸ் ரகுமால், அன்னை ஹஜிரா மகளிர் கல்லூரி, திருநெல்வேலி, மூன்றாம் ஆண்டு பிஎஸ்சி. சான்றிதழ் மற்றும் ஒரு லட்சத்திற்கான வரைவோலை, வங்கி வரைவோலை மற்றும் நினைவு பரிசு. இரண்டாம் மாணவன் செல்வன் மா மகேஷ், அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, திருப்பத்தூர், இரண்டாம் ஆண்டு எம்காம். மூன்றாம் மாணவன் செல்வன் நா அழகேசன், மாநில கல்லூரி, சென்னை, முதலாம் ஆண்டு எம்ஏ. சான்றிதழ். அடுத்து பள்ளி மாணவ மாணவிகள். முதல் மாணவன் செல்வன் இ முகமது ஹாரிஸ், ஜமீன்தார் மேல்நிலைப்பள்ளி, துறையூர், பன்னிரெண்டாம் வகுப்பு. சான்றிதழ் மற்றும் ஒரு ரூபாய் லட்சத்திற்கான வரைவோலை மற்றும் நினைவு பரிசு. இரண்டாம் மாணவர் இரண்டாம் மாணவர் செல்வன் கே கவிலன், அரசு உயர்நிலைப்பள்ளி, விருதுநகர், ஏழாம் வகுப்பு. சான்றிதழ், எழுபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் வரைவோலை மற்றும் நினைவு பரிசு. அடுத்து மூன்றாம் மாணவி செல்வி ப வர்ஷா, ஷெம்போர்ட் சிபிஎஸ்இ பள்ளி, சிதம்பரம், ஏழாம் வகுப்பு, ரூபாய் ஐம்பதாயிரத்திற்கான வங்கி வரைவோலை, சான்றிதழ் மற்றும் நினைவு பரிசு.
அவ்வளவுதான்.
அனைவருக்கும் வணக்கம். நான் இன்று கலைஞர் ஐயாவை பற்றி எனக்கு தெரிந்த சில கருத்துக்களை கூற வந்துள்ளேன். எழுதுகோள் கொண்டு செங்கோலாய் நின்று ஏழைகளின் துயரை தீர்த்த மன்னவனே, முத்தமிழ் புத்தகமே, கால்கள் முளைத்து நடக்கும் முப்பால் புத்தகமே, நீ சொல்லெடுத்து உரைப்பாட சபையேறின் சங்கதிகள் உருண்டோடும் சரித்திரம் புரளும். உன்னை சட்டமன்றத்தில் இடைநிறுத்தி பேச யாருண்டு? உன் வசனமோ எழுதும் போதே நடிக்கும். உதவைக்கு கைம்பெண், ஊனமுற்றவர்களுக்கு மாற்றுத்திறனாளி, மூன்றாம் பாலினத்தவர்களுக்கு திருநங்கை என பெயரிட்ட தாயுமானவனே, திருவள்ளுவருக்கு சிலை வைத்த குன்றாத குறள் ஓவியமே, வாருங்கள் எல்லோரும் போருக்கு புறப்படுவோம், வந்திருக்கும் இந்திப்பையை விரட்டி அடிக்கிறோம் என இவருடைய வசனங்கள் எல்லாம் உறக்கத்திலும் முழக்கமாக எதிரொலித்தது. இவருடைய பேனா பேசுகிறதாம், நீ என்னை தொட்டதால் உயிர் பெற்ற அகலிகை நான். நீ கவிதை எழுதும் போது காதல் கொள்வேன், நீ சிலம்பு குறை எழுதும் போது கற்பு கொள்வேன், நீ திருக்குறளை ஆய்வு செய்யும் பொழுது நீதி கொள்வேன் என்கிறதாம். அதனால் தான் இன்று மைக்கை விட பேனாவிற்கே சிலை வைக்க ஏற்பாடு நடக்கிறது. பள்ளியில் படிக்க தடை, மேலாடை உடுத்த தடை, காலணி அடிய தடை, சாலையிலே நடக்க தடை, தடை எதை உடை, இதுவே கலைஞரின் கொள்கை படை. நன்றி, வணக்கம்.
கல்லில் ஒலி எழுப்பி கடலலையில் நீராடி மெல்லில் மெல்லிதழாய் வித்தார நகையாடி நெல்லின் மணியாகி நிலைத்த பொருளுமாகி உட்பொருளும் வெளிப்பொருளும் மாணவளே, தாயே தமிழே, வாழ்த்துகின்றேன் நான் உன்னை, வணங்குகின்றேன் நான் உன்னை. அன்னை தமிழுக்கு என் இனிய வணக்கம். நான் இன்று கலைஞர் ஐயா எழுதிய வசனம் ஒன்றை கூறுகிறேன். பூக்கட்டும் என் தந்தை கலைஞரின் பராசக்தி வசனத்தை அடிக்கடி முணுமுணுப்பா. அதை சொல்லட்டுமா? நீதிமன்றம் விசித்திரம் நிறைந்த பல வழக்குகளை சந்தித்திருக்கிறது, புதுமையான மனிதர்களை கண்டிருக்கிறது. ஆனால் இந்த வழக்கு விசித்திரமானதும் அல்ல, வழக்காடும் நானும் புதுமையான மனிதனும் அல்ல. வாழ்க்கை பாதையிலே சர்வ சாதாரணமாக தென்படக்கூடிய ஜீவன் தான் நான். கோவிலிலே குழப்பம் மேவித்தேன், பூசாரியை தாக்கினேன், குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறேன். இப்படியெல்லாம் நீங்கள் எதிர்பார்ப்பீர்கள் நான் இதையெல்லாம் மறுக்க போகிறேன் என்று. இல்லை, நிச்சயமாக இல்லை. கோவிலிலே குழப்பம் மேவித்தேன், கோவில் கூடாது என்பதற்காக அல்ல, கோவில் கொடியோர்களின் கூடாரமாகிவிடக் கூடாது என்பதற்காக. பூசாரியை தாக்கினேன், அவன் பக்தன் என்பதற்காக அல்ல, பக்தி பகல் வேஷமாகிவிடக் கூடாது என்பதற்காக. உனக்கு ஏன் இவ்வளவு அக்கறை, உலகத்தில் யாருக்கும் இல்லாத அக்கறை என்று கேட்பீர்கள். நானே பாதிக்கப்பட்டேன், நேரடியாக பாதிக்கப்பட்டேன். இப்படியே போய் கொண்டிருக்கும் இந்த பல வசனம் மட்டுமல்ல, இன்னும் சில வசனங்கள் இருக்கிறதே, சொல்றேனே. தென்றலை தீண்டியதில்லை, ஆனால் தீயை தாண்டி இருக்கிறேன். உண்மையை மறைக்க முனைவது விதையை பூமிக்குள் மறைப்பது போலத்தான். நான் நீ என்று சொல்லும் போது உதடுகள் ஒட்டாது, நாம் என்று சொல்லும் போதுதான் உதடுகள் ஒட்டும்.
என்னை கடலிலே தூக்கி எறிந்தாலும் கட்டு மரமாய் மிதப்பேன். இதையெல்லாம் அவர் மறைந்தாலும் மறையாத எழுத்துக்கள் தானே. வாள் முனையை விட பேனா முனையை சிறந்த சொன்ன கலைஞரை வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி.
அடுத்து நம்முடைய விழா தலைமையேற்றுள்ள மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு பேரவைத் தலைவர் அவர்கள் நினைவு பரிசு வழங்குவார். பேரவை முன்னவர் அவர்களுக்கு டெப்டி ஸ்பீக்கர் டெப்டி ஸ்பீக்கர் பேரவை முன்னவர் அவர்களுக்கு மாண்புமிகு பேரவைத் தலைவர். அரசு தலைமை கொறடா அவர்களுக்கு. அடுத்தது பேரவை தலைவர் அவர்களுக்கு. விழாக்குழு உறுப்பினர்கள். டெப்டி சார் டெப்டி ஸ்பீக்கர் ஆமா கமிட்டி விழாக்குழு உறுப்பினர்கள். மாண்புமிகு உயர்கல்வித்துறை அமைச்சர் அவர்கள். அவர் கமிட்டி மெம்பர் சார். செல்வராஜ் வாங்கிட்டாரா? இன்னொன்று கொடுங்கம்மா.
ஒர்க்ஸ் மேனேஜர் இருக்காங்களா? திரிபுர சுந்தரி வாங்க. அவங்க தான் சார் எல்லாம் ரொம்ப நல்லா பண்ணாங்க சார். மலர் விழா மலர் பண்ணவங்க. நன்றி சார், நன்றி அனைவருக்கும். சார் சார் கொஞ்சம் அந்த குழந்தைங்களோட போட்டோ ஒன்று எடுத்துக்கலாமா சார்?